எனது பிம்பங்களின் மீது ஒரு கல் தொகுப்பிலிருந்து பொய்களின் காடு என்ற தலைப்பிலான ஒரு கவிதை. ஒரு மாற்று உலகத்திற்கென படைக்கப்பட்டவை பொய்கள். இளவரசியைப் போல பல்லக்குகளில் உலா வருகின்றன பொய்கள். நேர்த்தியாக வடிவமைக்கப்படும் ஒரு பொய் கிரீடத்தில் இறகாக இடம் பிடித்து விடுகிறது. ஆதாம் கடித்த ஆப்பிள் முன்னதாக பூவாக இருந்திருக்கலாம், பரிமாறப்படாத பொய்யைப் போல. பொய்களின் பாதையில் எறும்புகள் சுலபமாக முன்னேறுகின்றன. பொய் உடைக்கப்படும் போது ஜீவிதம் கண் திறக்கிறது. பொய்களின் காட்டில் மூச்சிறைக்க புள்ளிமான் ஒன்று ஓடிய வண்ணம் இருக்கிறது. முதலிரவு பெண்ணைப் போல பாலை கொண்டு வரும் பொய் பிரிதொரு சந்தர்ப்பத்தில் கள்ளக்காதலியைப் போல எல்லாவற்றையும் பறித்துக் கொள்கிறது. கதவுகளை விரும்பாத பொய்கள் சாவி துவாரங்களில் எட்டி பார்க்கின்றன. காதுகள் வழியாக நுழைந்து கண்கள் வழியாக வெளியேறுகின்றன. புறச்சூட்டின் கலோரியை பொறுத்து குஞ்சுகளாகின்றன அல்லது கூமுட்டைகளாகின்றன பொய்கள். ஒவ்வொரு திருவிழாவிற்கும் யார் கையையாவது பிடித்து கொண்டு வந்து விடுகின்றன. காதலிகள் முதலில் களவாடுவது பொய்களை. பொய்யற்ற வாழ்க்கை பொய்யான வாழ்க்கை.